பிக் சைஸ் உடைய பிக் சைஸ் உடைய பொருள் animation print two X L three X L வரைக்கும் இருக்கு.
Okay okay
ஃபோர் எக்ஸ்எல்ல ஸ்ட்ரைப்ஸ் வரைக்கும் இருக்கு.
okay
so உங்களுக்கு வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட்ல கொடுத்துடலாம்.
த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஐநூத்தம்பது ரூபா. குவாலிட்டி பாத்துங்க.
ஓகே ஓகே
நான் மறுபடியும் நான் சொல்றேன்னா இது எதுவுமே வந்து ஆஃபர் பிரைஸ் கொடுக்கல, ஆஃபர் பொருளும் கிடையாது.
கண்டிப்பா.
இயர் அண்ட் ஆஃபர்னால ஒரு டூ வீக்ஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஓகே okay okay
four XL இந்தாங்க, இது நான் காமிக்கிறது எல்லாமே ஃபோர் எக்ஸ்எல் உடைய டி ஷர்ட்ஸ்.
okay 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 plain two twenty rupees.
இது ஹாஃப் ஸ்லீவ். இது வந்து பிளைன் ஆர்டிகல் இருக்கலாம், பிளைன் இருக்கு, stripes இருக்கு. வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆமா, த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க போறேன் சார்.
மூணு ஷர்ட்டு தௌசண்ட். ஓஹோ, ஓகே கண்டிப்பா.
இதுல வந்து எதுவுமே எனக்கு வந்து இந்த ஷர்ட்ல எதுவுமே ப்ராஃபிட்டே இல்ல. ஏதாச்சும் ஒன்று ரெண்டுல மட்டும் ஏதாச்சும் வந்து ஒரு இருபது முப்பது கிடைக்குமே தவிர முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து ப்ராஃபிட் இல்லாம கஸ்டமர்ஸ் கொடுக்குற நல்லா பாத்துக்கோங்க.
ஓகே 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 இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு, ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. ஓகே
இந்த இதெல்லாம் பாருங்க, லினன் ஃபேப்ரிக், ஸ்னாப் பட்டனு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து மெட்டாலிக் டைப்.
ஓகே ப்ரோ, செம்ம ப்ரீமியமா இருக்கு ப்ரோ இது.
இதெல்லாம் பாருங்க, நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இதோட MRP பாருங்க, எயிட் செவன் நைன்.
Okay okay thousand rupees.
வெறும் த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் பிரதர். நம்ம ஷாப்ல வந்து ஷர்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, நீங்க வர எல்லா எடுக்கிற எல்லா பொருளும் சரி ஆஃபர் இருக்கு.
Okay
ஜீன்ஸுக்கு அதே ஆஃபர் தானா. இப்போ வெளியில வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஜீன்ஸ் இது இதெல்லாம் பாருங்க.
okay ஓகே
நம்ம கொடுக்குற பொருள்லாம் சரிங்களா, நம்ம வாங்குற பொருளோட நான் கம்மியா நான் கொடுக்குறேன்.
okay okay okay
எனக்கு கூட அந்த பிரைஸ்ல வரல. எல்லாமே பிரீமியம் ஆர்டிகல் தௌசண்ட் ருபீஸ்க்கு விற்கக்கூடிய பொருள்னா நீங்க பாருங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட் சரிங்களா.
okay thousand hundred. Okay,
இதை வந்து நான் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் தரேன். வெறும் ஐநூத்தம்பது.
ஐநூற்றம்பது ரூபா தான். சான்ஸ் இல்லையே.
எனக்கு இந்த இந்த பொருள் எனக்கு இந்த ரேட் வரல. சரி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஓஎம்ஆர்ல பார்த்தீங்கன்னா நாவலூர் அங்க வந்து ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதோட லொகேஷன் எல்லாருக்குமே தெரியும். இருந்தா கூட புது கஸ்டமருக்கு வந்து நான் லொகேஷன் சொல்லிடுறேன். நாவலூர்ல பார்த்தீங்கன்னா விவிரா மால் இருக்கும். அது பக்கத்துல ஆர்டிஎஸ் ஃபுட் கோர்ட் இருக்கும். ஜஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க. டைரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். ஓஎம்ஆர்ல பாத்தீங்கன்னா பிரீமியம்ல பட்ஜெட் பிரைஸ்ல கொடுக்குற ஒரே ஒரு கடை ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் மட்டும் தான். ஏன்னா ஓஎம்ஆர்ல வந்து ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இங்க சரௌண்டிங்ல இருக்கிற ஷாப்ஸ் வந்து மோஸ்டா பாத்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு premium quality, ஏன்னா ஓஎம்ஆர்ல premium quality மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த லோ ரேஞ்ச் அதெல்லாம் கண்டிப்பா வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், கொஞ்சம் ப்ரீமியமா தான் இங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த கடையில எப்பயுமே நம்மளுக்கு பிரீமியம் மட்டும் தான் இங்க சேல் பண்ணுவாங்க. லோ குவாலிட்டி இங்க வந்து கண்டிப்பா அந்த ஆஃபர் ஐட்டம்ஸ் இங்க இருக்கவே இருக்காது. அந்த பிரீமியம்ல நம்மளுக்கு நல்ல ரேட்ல இங்க கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா ஸோ இந்த ஷாப் ஓபன் பண்ணி இது வரைக்கும் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. இத்தனை வருஷமா நீங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. அதனால கஸ்டமருக்காக ஒரு டூ வீக்ஸ்க்கு வந்து ப்ராஃபிட் இல்லாம வாங்கின ரேட்டு சொல்ல போனா சில ஐட்டம்ஸ்க்கு வந்து ப்ராஃபிட் கூட இருக்காது. அந்த மாதிரி ரேட்ல வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் வந்து டைரக்டா கஸ்டமருக்கு வந்து இந்த வீடியோல கொடுக்க போறாரு. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. பிக் சைஸ்ல கூட உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. ஷர்ட்லயும் சரி, டி ஷர்ட்லயும் சரி, ஜீன்ஸ் பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட்லாம் பாத்தீங்கன்னா இங்க சூப்பரா இருக்கும், டாப் நாச்சா இருக்கும். இங்க நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சேல் பண்ணுவாரு. நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா குவாலிட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். ஜீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். அந்த ஜீன்ஸே பாத்தீங்கன்னா பிளாட்டா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த வீடியோல ஒரு கிளியரன்ஸ் சேல் வந்து கொடுக்குறாரு. ஷர்ட்லயும் பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் இருக்கு. Big size three X L, four X L, five X L வரைக்குமே நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அதே மாதிரி டி ஷர்ட்லயும் ஆஃபர் இருக்கு. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஆஃபர்ஸ் என்னென்ன பிரைஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவார் ப்ரோ. ஸோ நீங்க பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சான்ஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. திருப்பி இந்த சான்ஸ் வருமா எனக்கு தெரியாது. பட் கஸ்டமருக்கு பண்டிகை தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோல போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஆ ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
ஆ சூப்பர் ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ, இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதே மாதிரி ஏதாவது ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கா உங்க ஷாப்ல, டீட்டெயிலாக நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
கண்டிப்பா ப்ரோ. ஸோ நம்ம ஷாப்ல name bro Freaks Menswear, Chennai O M R நாவலூர்ல இருக்கு.
ம் okay, கண்டிப்பா.
ஸோ எக்ஸாக்டா வந்து விவேரா மால் இருக்கும், அது பக்கத்தில் ஆர்டிஎஸ் ஃபுட் ஸ்ட்ரீட், அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம ஷாப்புடைய லொகேஷன் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல.
ம் ஓகே ஓகே ஓகே.
நம்ம ஷாப்புடைய ஸ்பெஷல் ஆஃபர் பிரதர், நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து பிரீமியமான குவாலிட்டி.
ம் ம் okay
ஸோ மார்க்கெட்ல வந்து அறுநூறு அறுநூத்தம்பது விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு two weeks December thirty first வரைக்கும் பிரதர் நான் எந்த ஒரு ப்ராஃபிட் இல்லாம வந்து கஸ்டமர்ஸ் கொடுக்க போறேன்.
ஓகே okay ஓகே
இன்னும் சொல்ல போனா வந்து சில சில ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து லாஸ் தான். ஆனால் இருந்தாலும் வந்து கஸ்டமர்ஸ்க்காக வந்து இந்த நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் வந்து பிரதர் எல்லாமே வந்து த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க போறேன் பிரதர்.
okay ஓகே. மூணு ஷர்ட்டு தௌசண்ட். ஓஹோ,
பிரதர் இதுல வந்து எதுவுமே எனக்கு வந்து இந்த ஷர்ட்ல எதுவுமே ப்ராஃபிட்டே இல்லை.
ஓகே, கண்டிப்பா.
ஏதாச்சும் ஒன்று ரெண்டுல மட்டும் ஏதாச்சும் இந்த ஒரு இருபது முப்பது கிடைக்குமே தவிர முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து ப்ராஃபிட் இல்லாம கஸ்டமர்ஸ் கொடுக்குற பிரதர்.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கு, ரொம்ப ப்ரீமியமாக இருக்கு.
நல்லா பாத்துக்கோங்க.
ஓகே
இதெல்லாம் பாருங்க, லினன் ஃபேப்ரிக் ஸ்னாப் பட்டனு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து மெட்டாலிக் டைப்பு.
ஓகே ப்ரோ, செம்ம ப்ரீமியமாக இருக்கு ப்ரோ இது.
இதெல்லாம் பாருங்க, நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இதோட MRP பாருங்க, எயிட் செவன் நைன்.
Okay ஓகே, thousand rupees.
வெறும் த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் பிரதர்.
என்னென்ன சைஸஸ் இருக்கு bro?
Brother M to double X L வரைக்கும் இருக்கு.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
பிக் சைஸ் இருக்கு, அவங்களுக்கு தனி ஆஃபர், அதையும் காமிச்சிடறேன்.
ஓகே ஓகே,
இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டிங் ஆர்டிகல். எது வந்து பொதுவாக சொல்லுவாங்களே, தனியா வந்து ஓல்ட் ஸ்டாக் மட்டும் கொடுப்பாங்கன்னா அப்படி இல்லை பிரதர்.
இது ஆ ஓகே ஓகே ம் okay okay,
நியூ ஆர்டிகலுக்கும் அதே அதே ஆஃபர் தான். த்ரீ ஷர்ட்ஸா இருக்குன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான் பிரதர்.
thousand rupees. Okay
இதெல்லாமே இதுல பதினோரு கலர்ஸ் இருக்கு.
okay ஓகே.
இது இது போக கலர்ஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஸ்டோன் ஷர்ட்ஸ் சரி, இதுவும் அதே ஆஃபர் தான் பிரதர்.
Wow, இது கூட இந்த ஆஃபர்ல வருதா? ஓஹோ, சூப்பர் ப்ரோ.
ஸ்டோன் பாருங்க, இந்தாங்க, இதுவும் animation பண்ணி, இதுவும் சரி.
ஆ okay okay
த்ரீ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் பிரதர்.
ஓகே ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து M to double X உடைய ஆஃபர் பிரதர்.
okay ஓகே.
so இங்கே ரேக்ல இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பாருங்க. சில ஷர்ட்ஸ் வந்து இன்னும் ப்ரீமியம் பிரதர்.
எல்லாமே கலெக்ஷன்ஸ். ம்
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அபவ் உள்ள எம்ஆர்பி.
ஓகே
மார்க்கெட்ல இருந்து தொள்ளாயிரம் குறைஞ்ச எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
அந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து டூ ஷர்ட்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் பிரதர்.
ஓ, ரெண்டு ஷர்ட்டு தௌசண்டா? ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு.
இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஷர்ட்ஸ் தௌசண்ட் ருபீஸ். இதுவும் சரி, நம்மள்ட்ட வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஆஃபர் இருக்கு பிரதர்.
ஓகே ஓகே ஓகே,
ஸோ நீங்க மார்க்கெட்ல போயிட்டா குறைஞ்சது வந்து தொள்ளாயிரம் கீழே எங்கேயுமே கிடைக்காது.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பொருள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் எது வரைக்கும் வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நம்ம ஆஃபர் வந்து நம்ம நம்ம ஷாப்ல போயிட்டு இருக்கு பிரதர்.
ஓகே.
இது இல்லாம வந்து rayon shirts five shirts thousand மார்க்கெட்ல.
ம் rayon. ஓகே,
இது வந்து த்ரீ ஷர்ட்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம் பிரதர்.
மூணு ஷர்ட்டு ஐநூறுரூபா.
ஐநூறு M to X L fit change ஆகும்.
Okay, X L. Okay
ஸோ எஸ் உடைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணலாம், இது தாராளமாக வந்து எம் எடுத்துக்கலாம்.
ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஷர்ட்ஸ் ஷர்ட்ஸ் வந்து five hundred rayon brother.
five hundred. Okay okay
So இதுதான் வந்து ஷர்ட்ஸ் உடைய ஆஃபர் பிரதர். ஸோ ஆஃபர்ல இது காமிக்கிறதுல இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, இன்னும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
okay ஓகே okay.
ஸோ Thirty first வரைக்கும் வந்து டேரக்டா, அதுவும் இன்னொன்று சொல்லிக்கிறேன், டேரக்டா வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு இந்த ஆஃபர் பிரதர்.
ம் ஓகே, ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் கிடையாது.
ஓகே
யாரெல்லாம் டேரக்டா வரீங்களோ அந்த கஸ்டமர் இந்த ஆஃபர்ல கொடுக்கும். ஆனால் அதே மாதிரி இது பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ் கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கு வந்து இயர் அண்ட் ஆஃபர் இருக்கு.
ஓகே
ஸோ வெளியில வந்து ஏழ்நூறுவா எழுநூத்தம்பது ரூபாவுடைய ஷர்ட்ஸ் எல்லாமே நான் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நீங்க எந்தெந்த கஸ்டமர்ஸ்லாம் கடைக்கு வரீங்களோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து வெறும் வந்து ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் தான்.
ஓகே ஓகே four seventy rupees.
வெறும் four seventy.
Okay
Two X L, three X L, four X L, five X L வரைக்கும் இருக்கு.
okay
Five X five X chest size பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி டூ வரைக்கும் வந்துடும்.
okay fifty two.
ஆமா, இது வந்து thirty first வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு நம்ம ஷாப்ல.
Okay
ஸோ யாரெல்லாம் வந்து ஆமா இந்த இயர் எண்ட் வரைக்கும் இருக்கு.
okay இந்த மந்த் எண்டு வரைக்கும். ஓகே,
இது எல்லாமே இது எல்லாமே நான் காமிச்சிடறேன். இதெல்லாம் பாருங்க, பிக் சைஸ் உடைய கலெக்ஷன்ஸ் தான்.
எல்லாமே பிக் சைஸ். ஆமாம், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் தான்.
இதுல இதுல வந்து
ஓகே
காட்டனு, லினனு எல்லா ஃபேப்ரிக் வந்து மிக்ஸ் ஆயிருக்கு.
ம் ஓகே
எல்லாமே வந்து பிரீமியம் ஆர்டிகல், ஆஃபர் பொருள் எதுவுமே இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம ஷாப்ல வந்து எழுநூறுவாய்க்கு விற்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஷர்ட் நீங்க வந்து காம்போல எடுத்து மினிமம் காம்போல டேரக்ட் கஸ்டமர்ஸா இருந்தீங்கன்னா வந்து ஒரு ஷர்ட் வந்து ஃபோர் ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் உங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஓகே, ஃபோர் செவன்ட்டிக்கு எடுத்துக்கலாம். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் sizes.
Five X வரைக்கும் இருக்கு.
Okay
நம்ம ஷாப்ல வந்து ஷர்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்க வர எல்லா எடுக்கிற எல்லா பொருளும் சரி ஆஃபர் இருக்கு.
okay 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 okay
so நீங்க ஷர்ட்ஸ் மட்டும் யோசிச்சு வர வேணாம். so ஜீன்ஸுக்கு அதே ஆஃபர் தானா. ஸோ வெளியில வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஜீன்ஸ் இது இதெல்லாம் பாருங்க.
ஓகே
நம்ம கொடுக்குற பொருள்னா சரிங்களா, நம்ம வாங்குற பொருளோட நான் கம்மியா நான் கொடுக்குறேன்.
okay ஓகே ஓகே
எனக்கு கூட அந்த பிரைஸ்ல வரல. எல்லாமே பிரீமியம் ஆர்டிகல் தௌசண்ட் ருபீஸ்க்கு விற்கக்கூடிய பொருள்னா நீங்க பாருங்க தௌசண்ட் ஹண்ட்ரட் சரிங்களா.
okay thousand hundred. Okay,
இதை வந்து நான் வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் தரேன். வெறும் ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது ரூபா தான். சான்ஸே இல்லையே.
எனக்கு இந்த இந்த பொருள் எனக்கு இந்த ரேட்டுக்கு வரல சரிங்களா.
ஓகே, நார்மலாக இந்த ரேட்டு விற்க மாட்டீங்க ஜீன்ஸ் எல்லாம், ஏன்னா எல்லாமே ப்ரீமியமாக வச்சுருப்பீங்க.
இந்தாங்க ஐநூற்றம்பது. ஆமா, எல்லாமே பிரீமியம் ஆர்டிகல்னால வந்து நம்ம லோ ரேஞ்ச் பண்றது இல்லை. ஆனா அந்த கஸ்டமர்ஸ் யாரெல்லாம் நீங்க டேட்டா நீங்க வரீங்களா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் உங்களுக்காக வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நான் தரணும்.
Okay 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 ஓகே
தேர்ட்டில இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நீங்க வந்து என்ன பண்ணலாம், இருக்கிற ஜீன்ஸ் வந்து அந்த ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
okay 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 sizes வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும்.
முப்பது ஆமா. அதே மாதிரி ஃபார்மல்லே இருக்கு.
Okay, formal.
ஃபார்மல்லி வந்து இப்போ current article polo fit சரிங்களா.
Okay, polo fit. ஆ ஓகே
மார்க்கெட்ல குறைஞ்சது சிக்ஸ் ஃபிஃப்டி, எழுநூறு, எழுநூத்தம்பது அந்த ரேஞ்சில் உள்ள ஆர்டிகல் வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஓகே சரி, ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஃபிஃப்டி தான்.
ஃபோர் ஃபிஃப்டி.
ஃபினிஷிங் பார்த்துக்குங்க.
ஆமாம், எல்லாமே ப்ரீமியம், எல்லாமே premium range.
எதுவுமே வந்து லோ ரேஞ்ச் ஆர்டிகல் கிடையாது.
Four fifty rupees
இதுவும் சரி நம்மள்ட்ட வந்து தேர்ட்டில இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
six வரைக்கும். ஓகே, கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ், யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே.
இதோடைய கலர்ஸ் இது எல்லாமே வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
Four fifty. Okay
direct customers தான், நீங்க நேர்ல வாங்க. தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான். அதே மாதிரி ட்ராக்னா ட்ராக் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இந்த பிராண்டை வந்து கஸ்டமர் செம்ம ரெஸ்பான்ஸ் உள்ள brand, current trending article.
ம் okay ஓகே ஓகே ம்
வெளியில வந்து நானூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருள்னா சரிங்களா. ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகே,
வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துறேன்.
டூ ஃபிஃப்டி தான்.
வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு premium track.
Premium ankle fit track M to double X L வரைக்கும் இருக்கும்.
நல்லா இருக்கு பாருங்க, மெட்டீரியல் பார்த்தாவே தெரியுது பாருங்க, எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும்.
இதோடைய ஜிப்புடைய குவாலிட்டி எல்லாம் பார்த்துக்குங்க. ஜிப்புடைய குவாலிட்டி பார்த்துக்குங்க, எல்லாம் தரமா இருக்கும்.
கண்டிப்பாக
இதோடைய ஃபினிஷிங்காக ஃபினிஷிங்காக இருக்கட்டும். வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது சைஸஸ் என்னென்ன இருக்குது ட்ராக்ல?
இதோடைய M to M to double X L வரைக்கும் இருக்கு.
Double X L. Okay
M to double X L வரைக்கும் வந்து என்ன பண்ணுங்க வந்து வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே
அதே மாதிரி நம்ம ஷாப்ல வந்து டி ஷர்ட்ஸ் உடைய ஆஃபர், டி ஷர்ட்ஸ் உடைய ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு இருக்கக்கூடிய டி ஷர்ட்ஸ் வெறும் உங்களுக்கு வந்து அனிமேஷன் பிரிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் டூ நைன்டி ருபீஸ் தான்.
okay ஓகே two ninety.
வெறும் டூ நைன்டி ருபீஸ் தான்.
ஓகே,
இதோடைய கலர்ஸ் பாருங்க.
ஓகே
இதுவும் சரி உங்களுக்கு வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே
இதுல எல்லா வெரைட்டிஸும் வந்துடும். எல்லா ஃபேப்ரிக்கும் மிக்ஸ் ஆகி வந்துருக்கும் பிரதர்.
ஓகே காலரு
ஸோ இந்த மாதிரி காலர் டிஷர்ட்ஸும் சரி, இதெல்லாம் வந்து சிக்ஸ் டபுள் நைனோட எம்ஆர்பி உங்களுக்கு.
கண்டிப்பாக
இதெல்லாம் இதுவும் சரி உங்களுக்கு வந்து வெறும் டூ நைன்டி ருபீஸ் தானா.
டூ நைன்ட்டி.
ஆமா, இந்த இதோடைய ஸ்டைலும் பாத்துக்கங்க,
இது பாருங்க, கொஞ்சம் ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. எல்லாம் டூ நைன்ட்டி தான்.
வெறும் டூ நைன்டி ருபீஸ் தான்.
இது எல்லாமே டூ நைன்ட்டி தான்.
ஆமா, இதுல ஃபுல் ஸ்லீவ் உள்ளது எல்லாமே வந்து டூ நைன்டி தான்.
Okay, full sleeve.
அது நீங்க எந்த ரேஞ்சில் எடுத்தாலும் சரி வந்து நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் உள்ள டிஷர்ட் எடுத்தாலும் சரி, இல்ல ஃபோர் hundred range உள்ள டிஷர்ட் எடுத்தாலும் சரி, வெறும் டூ நைன்டி ருபீஸ் தான் இங்க உள்ளது.
Okay okay two ninety தான். ஓகே
அதே மாதிரி வந்து ஹாஃப் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ், அதே த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய டிஷர்ட்ஸ் இதுவும் பாருங்க உங்களுக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறேன்.
ஓகே ஓகே இரநூத்தி பத்து ரூபா.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா தான். ஆமா, ஆனா இதெல்லாம் வந்து நான் எதுவுமே ப்ராஃபிட்டே வைக்கல. நான் சில சொல்ல போனா வந்து எனக்கு வந்து பத்து ரூபா இருபது ரூபா இதுல இருந்து லாஸ் ஆகும்.
Okay
சில பொருள்னா எனக்கு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா லாஸ் ஆகும் இந்த மாதிரி டிஷர்ட் வித்தோம்னா.
okay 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 okay
ஆனா அப்படி இருந்து நான் என்ன பண்றேன் வந்து கஸ்டமர்ஸ்க்காக வந்து யாரெல்லாம் டேட்டா நீங்க வரீங்களோ நம்ம அண்ணோட சேனலை ஃபாலோ பண்ணி ராணி விளாக்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வர்ற கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுங்க பண்றோம்னா பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறோம்னா பெஸ்ட் பிரைஸும் இல்ல, நம்ம வந்த வாங்கினதோட கம்மியா கொடுக்குறோம்.
ம் ஓகே அதான்.
அடுத்த ஒரு டூ வீக்ஸ் கூட ஆஃபர் போயிட்டு இருக்கோம். ஸோ data visit பண்ணுங்க.
Okay ஓகே
பிக் சைஸ் உடைய பிக் சைஸ் உடைய பொருள் animation print two X L three X L வரைக்கும் இருக்கு.
okay okay ஓகே
ஃபோர் எக்ஸ்எல்ல ஸ்ட்ரைப்ஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ இதுவும் பாருங்க, இதுவும் உங்களுக்கு வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட்ல கொடுத்துடலாம்.
okay ம் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஐநூத்தம்பது ரூபாண்ணா. குவாலிட்டி பாத்துங்க.
ஓகே ஓகே
நான் மறுபடியும் நான் சொல்றேன்னா இது எதுவுமே வந்து நான் ஆஃபர் பிரைஸ் கொடுக்கல, ஆஃபர் பொருளும் கிடையாது.
கண்டிப்பாக.
இயர் அண்ட் ஆஃபர்னால ஒரு டூ வீக்ஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஓகே
ஸோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.
okay
இதெல்லாம் காமிக்கிறது எல்லாமே two X L three X L.
okay
இதுல ஃபோர் எக்ஸ்எல் இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னே வந்துடும்.
oh four X L. Okay ஓகே
இதெல்லாம் ஃபோர் எக்ஸ்எல் இந்தாங்க. இது நான் காமிக்கிறது எல்லாமே ஃபோர் எக்ஸ்எல் உடைய T-shirts.
okay four X L என்ன ரேட்டு?
ஃபோர் எக்ஸ்எல் அதே தானா, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
அதே தான், த்ரீ ஹண்ட்ரட் தான். சூப்பர் சூப்பர் ஆஃபர் இது கண்டிப்பாக.
நல்லா பாத்துக்கோங்க,
ஸோ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
த்ரீ ஹண்ட்ரட் அதே தான் ஃபோர் எக்ஸ்எல். ஆனால் கட் சைஸ் மாதிரி இது கொஞ்சம் ஃபிட்டு மாறும். இது நீங்க த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே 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 ஆ okay okay plain.
ஆனால் நம்ம காமிக்கிறது ஃபோர் எக்ஸ்எல். ஸோ இது ஹாஃப் ஸ்லீவ். இது வந்து பிளைன் ஆர்டிகல் இருக்கலாம், பிளைன் இருக்கு, Stripes இருக்கு.
ஓகே ஓகே two twenty rupees.
இது வெறும் வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆமா, இதுலயே ஹாஃப், இதுல காமிக்கிறதுலேயே ஹாஃப் ஹாஃப் இருக்கு.
ஓகே
இந்த இருக்குல்ல, இது எல்லாமே பிளைன். நான் காமிச்சிடறேன் பாருங்க, வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
இது எல்லாமே plain. Okay two twenty rupees plain.
Two X L three X L
Okay six size two twenty rupees, two twenty rupees தான்.
big size
ஸோ ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா இது எல்லாமே கிராப் பண்ணிடலாம். எல்லாமே பிக்கஸ்ட் கிளியரன்ஸ் சேல்.
quality பார்த்து
குவாலிட்டிலாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
குவாலிட்டியில் பாருங்க.
குவாலிட்டிலாம் நல்லா இருக்கு
ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. ஓகே ப்ரோ, எல்லாமே வேற லெவலான ஆஃபர். இது வரைக்கும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நீங்கள் கொடுத்தது இல்லை.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஏன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த ப்ரீமியம்ல பெஸ்ட்டாக கொடுப்பீங்க. பட் இந்த தடவை வந்து செம்ம ஆஃபரு, கஸ்டமருக்கு செம்ம பெனிஃபிட் இது. ஓகேங்களா? இன்னொன்று எல்லாமே நல்லா தான் இருக்கு. பட் ஆன்லைன் தான் ப்ரோ நீங்க இல்லை சொல்லிட்டீங்க. அது என்னோட சேனலுக்கு ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும் ஆன்லைன். ஏன்னா ஆன்லைன் கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போ இப்போ கர்நாடகாலேருந்து பார்க்குறாங்க, ஆந்திராலேருந்து பார்க்குறாங்கன்னா அவங்க எப்படி உங்களுக்கு இது வாங்குவாங்க? ஆன்லைன்ல தானே.
சரி, இல்லை என்னன்னா வந்து இப்போ நம்ம ஆள் இப்போ இதுலேயே காமிக்கிறோம்னா இதுல ஏதாச்சும் கமெண்ட் வரும், இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து இங்க வந்து அங்க அவ்வளோ கொடுக்குறாங்க, இங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே,
நம்மளுடைய மோட்டோ என்னன்னா வந்து கஸ்டமர்ஸ் நேர் நேரில் வந்து பார்க்கணும், நேரில் வந்து ஆஹ் அந்த Quality எல்லாமே எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோம், அதோடைய feedback தான் நமக்கு முக்கியம் பிரதர்.
அதான் நேர்ல வந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த quality. Okay okay
so அதனால தான் ஓகே நமக்கு வந்து டேட்டா கஸ்டமர்ஸ் வர வைக்கணும், நம்ம ஷாப்புடைய கலெக்ஷன் காமிக்கிறதுக்காக அந்த ஆஃபர் கொடுக்குறேன்.
ஓகே ஓகே
சரி ஓகே ப்ரோ, உங்களுக்காக வேணா என்ன பண்ணலாம் வந்து ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு என்ன பண்றேன் வந்து ராணி விளாக்ஸை நீங்க வந்து ஃபாலோ பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா என்ன பண்ணு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே
நம்ம கண்டிப்பா உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்காக வந்து இந்த இந்த ஆஃபர் வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம் ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து ஆன்லைன்ல யாருக்கு தேவைப்படுறாங்களோ கண்டிப்பா ஆன்லைன் ப்ரிஃபர் பண்ணுங்க.
கண்டிப்பா
டைம் பாஸ் பண்ணாதீங்க. வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆன்லைன் வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க.
கண்டிப்பா
ப்ரோ வந்து நம்ம சேனலுக்காக மட்டும் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஆன்லைன் இல்ல சொல்லிட்டாரு.
நிஜம் ப்ரோ, நம்ம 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 மறுபடியும் சொல்லிக்கிறோம் ப்ரோ, இதுல முடிஞ்ச இதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் எனக்கு எந்த ப்ராஃபிட்மே இல்லை பிரதர், சரிங்களா?
அதான். Okay
அது வந்து பத்து செட்டை போட்டு இல்ல நூறு செட்டை போட்டோம், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு செட்ல வந்து பத்து ரூபா இருபது ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர வந்து எனக்கு வந்து எந்த ஒரு ப்ராஃபிட் இல்லாம நெக்ஸ்ட் டூ வீக்ஸ் கொடுக்க போறேன்.
okay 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 okay
so உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பா நீடு. அதே மாதிரி நம்மளுடைய குவாலிட்டி வாங்கி பாருங்க, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து வெளியில போயிட்டு வந்து ஏழு செட்டு எட்டு செட்டை வாங்குற பதிலா இதுல நீங்க வந்து வாங்கி பாருங்க, குவாலிட்டியுடைய ஃபீல் பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பெஸ்ட்டா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு.
ஆமா கண்டிப்பா
ரேட்டும் அதே மாதிரி வந்து மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது நம்ம ஷாப்புடைய இது பொருள் வந்து ரேட்டும் சரி பெஸ்ட்டா இருக்கும் brother.
கண்டிப்பா bro. Thank you bro. Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க.
Thanks thank you.
ப்ரோ வந்து நம்மளுக்கு ஆஃபர்ஸ்லாம் தெரிக்க விட்டுருக்காரு. நார்மலா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வேர்ல கொடுத்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த தடவை கொடுக்குறாரு. ஸோ கஸ்டமர் நீங்க இத்தனை நாள் சப்போர்ட் கொடுத்ததுனால உங்களுக்காக ஒரு டூ வீக்ஸ்க்கு வந்து வாங்கின ரேட்டே கொடுக்குறாரு. சில ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் கூட இல்லை, அந்த மாதிரி ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாமே டாப் நாச்சா இருக்கும், ப்ரீமியமா இருக்கும். ஷர்ட் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. மூணு ஷர்ட், அது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு ஷர்ட் வந்து நீங்க ட்ரிபிள் நைன்க்கு எடுத்துக்கலாம். நார்மலா அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வித் ஷர்ட்ஸ் நீங்க வந்து அதுக்கு தான் ப்ரோ வந்து ஆன்லைன் கிடையாது சொல்லிட்டாரு. ஏன்னா நீங்க கமெண்ட் கூட பண்ணுவீங்க, இதெல்லாம் மற்ற கடையில வந்து இந்த ரேட் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் குவாலிட்டி என்னது ஒன்று இருக்கு. அதனால நீங்க டைரக்டா வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்ன குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே எவ்வளவு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஆன்லைன் கிடையாது சொல்லியிருக்காரு. பட் நான் ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம சேனலுக்காக ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுல ஆன்லைன் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஆன்லைன்ல யார் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சான்ஸ் திருப்பி வருமா எனக்கு தெரியாது. அதனால கண்டிப்பா நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன், அதெல்லாமே five hundred six hundred with shirts தான். மூணு ஷர்ட் வந்து நீங்க ட்ரிபிள் நைன் எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி நீங்க பிக் சைசஸ் போனீங்கன்னா three X L, four X L, five X L அந்த மாதிரி இதுக்கு போனீங்கன்னா ஃபிளாட்டா ஃபோர் செவன்டி ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். அதெல்லாம் நீங்க கண்டிப்பா சொல்றேன், வெளியே போனீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். பட் இங்க வந்து ஃபிளாட்டா ஃபோர் செவன்டி ருபீஸ் ஒரு கிளியரன்ஸ் சேல்ல கொடுக்குறாரு. கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஃபேண்டோம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியமா இருக்கும், ப்ரீமியமா இருக்கும். நைன் ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். நீங்க வந்து கூட செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரி டி ஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா two ninety rupees. Big size பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வீடியோல நீங்க தெளிவா பார்த்திருப்பீங்க. சாம்பிள் மட்டும் தான் வீடியோல காட்டியிருப்பாரு. ஸோ அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிக்கஸ்ட் கிளியரன்ஸ் சேல் அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வேர்ல. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான், டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் மட்டும் தான். அதனால சீக்கிரமா வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைன் தேவைப்பட்டா கண்டிப்பா நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஆன்லைனும் அவைலபிளா இருக்கு. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.